நல்ல ஒரு லக்கி பீரியட் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம் காணக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், கன்னிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்கள் மனசுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ட்டு. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லணும், வெளியூர் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதத்தில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2024 வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்றதையும், அதேமாதிரி இந்த தை மாதத்துடைய விசேஷங்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த தை மாதம், அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ல் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது தந்தைக்காரகன், அதாவது ஒரு ஜாதகத்தில் எடுத்த உடனே வந்து தந்தைக்காரகன்ட்டு யாரை சொல்லுவோம்னா சூரியனை சொல்லுவோம். அந்த சூரிய பகவான் தந்தை ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது ராசிக்கு 9ல் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் இந்த தை மாதம் உங்களுக்கு வருது. இந்த தை மாதத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள், அதாவது நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து நன்மையான பலன்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 10வது ராசியில் வந்து சனி பகவானுடைய சஞ்சாரமும் இருக்குது. அதே மாதிரி இதை எப்படி சொல்கிறது, 9, 10, 11 இந்த மூன்று ராசிகள்லையுமே வந்து கிரகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 8வது ராசிலையுமே வந்து சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த மாதத்தின் பிற்பாதியில். அதாவது இந்த தை மாதத்தினுடைய பிற்பாதியில் இந்த சுக்கிரனும் புதனும் சஞ்சாரம் செய்கிறாங்க. அதாவது 8, 9, 10ஆம் இடங்களில் வந்து கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்பொழுது இது ஒரு வகையான கிரகமாலிகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். ஸோ சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் பார்த்திங்கன்னா வெளிநாடு வர்த்தகம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றுமதியான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெளியூர் அந்நிய பொருளாதாரத்தால் பொருள் ஈட்டக்கூடியவங்க, அதேமாதிரி இங்கிருந்து பொருட்களை வந்து வெளிநாடு அனுப்பிச்சு சம்பாதிக்கிறவங்க, அங்கே இருக்கிற பொருட்களை வந்து வேற ஒரு நாட்டுக்கு அனுப்பி சம்பாதிக்கிறவங்க, அதேமாதிரி வெளிநாட்டில் தங்கி வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த தை மாதம் நிச்சயம் வந்து ஒரு வளர்ச்சியான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, 8ஆம் இடத்துல வந்து இந்த புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம், அதாவது உங்களுடைய ராசிநாதனும் யோகாதிபதியான புதனும் வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் மறைமுகம், அதாவது மறைமுகமாக தான் என்ன சொல்கிறது, தூர தேசங்கள் இதெல்லாமே குறிப்பிடக்கூடியது இந்த 8வது வீடுன்னு சொல்லுவோம் ஜாதகத்தில். அதேமாதிரி ராசிக்கு 8வது வீடையும் அதை சொல்லலாம். ஸோ இந்த 8வது இடத்துல வந்து இந்த மாதிரி உங்களுடைய லக்னாதிபதியும் யோகாதிபதியும் அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த காலகட்டத்தை எடுத்த பொறுத்து மாட்டுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி அந்நிய செலாவணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்நியத்தில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், சிம்பிளாக சொல்லணும்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லக்கி பீரியட் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம் காணக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், கன்னிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்கள் மனசுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி திருமணத்திற்கு வந்து இப்போ வந்து ஒரு வழி பிறக்கும். அதே மாதிரி நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் திருமணம் வந்து நிச்சயமாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி தந்தை வழி ஆதரவு அப்படின்னும்போது நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குகிறோம் அப்படின்னும்போது உங்கள் வீட்டில் பயப்படுவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸை எடுத்து நீங்கள் வந்து அதோடைய சாதக பாதகங்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா அவங்க நிச்சயம் ஒத்துப்பாங்க. ஏன்னா இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு 10வது இடத்துல வந்து தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், உத்தியோகக்காரகன், அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு உத்தியோகக்காரகனாக வரக்கூடிய சனி பகவான் வந்து 10வது இடத்துலையும் மூலத்திரிகோணம் ஏறி கோச்சாரத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு தொழில் வந்து நிச்சயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த தொழிலையும் பார்த்திங்கன்னா நிறைய தொய்வு ஏற்பட்டிருக்கலாம், நிறைய வந்து சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் அந்த தொழிலும் பார்த்திங்கன்னா மறுமலர்ச்சி அடைஞ்சு மீண்டும் வந்து அது ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த தை மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி பொதுவாக வந்து இந்த பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் வந்து ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேங்க் லோன்லேயுமே வந்து நீங்கள் வந்து குறைஞ்ச முதலீடு வட்டி இருக்கிற லோனாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8க்கும் 12, அதாவது 8 கூடியவன் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதாவது 8ஆம் அதிபதி ராசிக்கு 8வது அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 12வது ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த கடன் மூலயமாக விரயம் ஏற்படும். அதாவது லோன் வாங்கி செலவு பண்ணுறோம் அப்படின்னும்போது அந்த லோனை வாங்கி பிஸ்னஸ்க்காக செலவு பண்ணி அதிலிருந்து லாபம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாமல் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து எப்போ தான் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும் படித்தவங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு அந்த உங்கள் பிடிச்ச வேலை கிடைக்கலனாலும் உங்களுக்கு சம்பளத்தில் ஏற்ற வேலையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது உங்களுக்கு அந்த வேலையே பிடிக்கல, இப்போ ஒருத்தருக்கு வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் அந்த வேலை அவருக்கு பிடிக்காது. ஒருத்தருக்கு 10,000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் அந்த வேலை அவருக்கு பிடிக்காது. ஆனாலும் அவருக்கு வந்து பொருளாதாரத்தில் பிடிச்ச வேலையாக இருக்கும். அதாவது பரவாயில்ல, வேலை பிடிக்குதோ இல்லையோ செய்கிறோம், ஆனால் சம்பளம் வந்து பரவாயில்ல வரும், நல்ல நல்ல சம்பளமாகவே வருது, இதை வச்சு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு சம்பளம் வரும் அப்படின்றக்கூடிய வேலைகள் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லணும், வெளியூர் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதத்தில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அப்படி பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கு வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தெய்வ அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய ராசியை வந்து 5ஆம் இடத்து அதிபதியை வச்சு நம்ம வந்து தெய்வ அனுகூலம், குலதெய்வ அனுகூலம், பூர்வீகம் அதை பற்றி சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் பார்த்திங்கன்னா முற்பாதியில் வந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார். அப்புறம் வந்து அவர் மறைஞ்சிருந்தாலும் நிறைஞ்ச பொருளை கொடுக்குறார். அதாவது புதன் மறைஞ்சிருந்தாலும் அவர் நிறைந்த பொருளை கொடுத்து நல்ல ஒரு ஏற்றமான வாழ்க்கைக்கு வந்து அவர் துணை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் 11ல் ராகு இருக்கிறதுனால இந்த ரிஷப ராசிக்காரங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களை ஷேர் மார்க்கெட் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா 11ல் ராகு வந்து லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கும். ஆனாலுமே வந்து நம்ம அதை கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தால் அது வந்து அது வேலையை செய்யும். ஏன்னா அது வந்து சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு மாயை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். இந்த ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் வந்து மூவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த தை மாதத்தில். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்த அதிபதி வித்தைக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தனக்கு பகை வீடான சனியோட வீட்டில் இருக்கார், கூட செவ்வாயோடு சேர்ந்துருக்கார். விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 7, 12 விரையாதிபதி. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச விரயத்தை நீங்கள் பண்ணி விட்டுருங்க. இப்போ எப்படியும் தை மாதம் வந்து பொங்கல் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு புதுசாக நகை எடுத்து கொடுக்குறதோ இல்லை ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதோ இல்லை ஏதோ ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் விரயம் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து அது எதிர்காலத்திற்கு பயன்படக்கூடிய விரயமாக இருக்கணும். அதாவது செலவு பண்ணலாம், அந்த செலவுலேயே ஒரு நன்மை இருந்தால் மட்டும்தான் அந்த செலவு பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த செலவு பண்ணுறது பயனற்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது நன்மை வரக்கூடிய செலவுகள்னா இப்போ ஒரு இடம் வாங்குறது, நகை வாங்குறது, அந்த மாதிரி வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம வந்து செலவு பண்ணும்பொழுது அது எதிர்காலத்தில் நம்மளுக்கு பயன்படும், நடைமுறையிலேயே அது நம்மளுக்கு பயன்படும். அப்படின்றதுக்காக தான் அந்த செலவு வந்து பயனான செலவு தான் அப்படின்னு சொல்லலாம், பயனற்ற செலவு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இப்போ ஆரோக்கியத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னும்போது நிறைய பேருக்கு சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதாவது சளி தொந்தரவு, அதே மாதிரி மூச்சு திணறல். ஆக்சுவலாக இப்போ பனிக்காலம் வேறு, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஜென்ரலாகவே சந்திரன் உச்சம்ன்றதுனால இந்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும். அதாவது சளி பிடிக்கிறது, தும்பல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு தேவையில்லாத ஒவ்வாத ஃபுட்ஸை வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது நம்மளுக்கு ஒத்துக்காத ஒரு உணவுகளை, இப்போ சளி பிடிக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு என்ன சளி பிடிக்கிறதுக்கான காரணம், ஒருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டா சளி பிடிக்கும், சில பேருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா பிடிக்கும், சில பேருக்கு ஜூஸ் குடித்தா பிடிக்கும், சில பேருக்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அது நீங்களுக்கு செட் ஆகாது, நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதனால் வந்து உங்களுக்கு தண்ட செலவு ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்து உணவு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயம் நல்லாயிருக்கும். ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு நல்ல அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. மேலும் இந்த ரிஷபராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வெங்கடாஜலபதி, அப்படி இல்லைன்னா பெருமாள் நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாலை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முடிஞ்ச கிருஷ்ணாஷ்டகத்தையும் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கும்.